Friends, welcome to Rajini Arumugam. Super star ரஜினிகாந்தின் கூலி படத்தோட ட்ரெய்லர் ஆகஸ்ட் 2ஆம் தேதி வெளியாக போகுதுன்னு சன் பிக்சர்ஸ் வந்து ஏற்கனவே அறிவிச்சிருந்தாங்க. அதுவும் எத்தனை மணிக்கு ரிலீஸ் பண்ண போறோம்னு அறிவிச்சிருக்காங்க. ஆம், இன்று இரவு 7 மணிக்கு ட்ரெய்லர் லான்ச் கூடவே வந்து தலைவரோட வெறித்தனமான லுக் போஸ்டரை வெளியிட்டு இருக்காங்க. பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நாகார்ஜுனா அப்படியே கையில் சுத்தியலோட போஸ் கொடுத்து அப்படியே அவரும் தெரிக்க விட்டுருக்காரு. படத்தில் மெயின் வில்லனே நாகார்ஜுனா தான். அப்போ வயலன்ஸுக்கு பஞ்சமே இருக்காது. இந்த படத்துக்கு வந்து ஏ சர்டிஃபிகேட் கொடுத்துருக்காங்க. இதுக்கு வந்து ரசிகர்கள் என்ன ஏ சர்டிஃபிகேட் கொடுத்துருக்காங்கன்னு கவலைப்படுறாங்க. எதுக்கு கவலைப்படணும்? ஏ சர்டிஃபிகேட் கொடுத்தா என்ன? அது ஒன்றும் அசிங்கமான படமா? என்ன படத்தில் வந்து அதிகமான வன்முறை காட்சிகள் இருக்கும், ஜெயிலரை விட அதிகமாக இருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி நினச்சி தான் அதை கொடுத்துருக்காங்க. அதனால தான் வந்து இந்த மாதிரி வந்து ஏ சர்டிஃபிகேட் கொடுத்துருக்காங்க. இதுக்கு வந்து வேறு அர்த்தம் வந்து நம்ம தேடக்கூடாது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கொண்டாட்டத்துக்கு தயாராக இருங்க. இன்று இரவு 7 மணிக்கு தெறிக்க விடுறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மகிழ்ச்சி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர்.